வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நெல் வயலில் பயன்படுத்தக்கூடிய உரங்களோட வேம் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த வேம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம், இந்த வேம் எந்த கால சூழ்நிலை யூஸ் பண்ணலாம், இது எந்த மண்ணில் பயன்படுத்தலாம், இதை பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒரு ஒரு தகவலும் விவசாய சம்மந்தமாக உங்களுக்கு வந்து சேரும். ஆமாம் விவசாயிகளே, இன்றைக்கி வந்து நெல் வயலாகட்டும் இல்லை விவசாயம் பண்ணுற எந்த விவசாயிகளாக இருந்தாலும் சரி, வேம் பயன்படுத்துறதுனால என்ன பலன் அப்படின்றத இதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வேம்னா என்னன்னு பார்ப்போம். வெசிகுலர் அர்பெசிகுலர் மைக்ரோசே அப்படின்றது தான் இதனோட விளக்கங்க. இது ஒரு உயிர் பூஞ்சானங்க. இந்த பூஞ்சானம் வந்து ஒரு பூஞ்சானன்றது நூறு பூஞ்சானமாக மாறக்கூடியது. தண்ணியில் பட்டுதுன்னா இதை என்ன பண்ணிருப்பாங்க, இதை வந்து ஒரு உறக்க நிலையில இது இருந்திருக்கும். இது என்ன பண்ணும், நம்ம வயலில் நம்ம உரங்களோட கலந்து வயலில் போடும்போது இது வந்து தண்ணியில் பட்டோன்னே உறக்க நிலையிலேருந்து மாறி பயிர்களோட வேரில் போய் ஒட்டிக்குங்க. அது இல்லாமல் இது மல்டிபிளாக பெருகக்கூடியது, தண்ணியில் பட்டோன்னே பெருகக்கூடியது. இப்போ வந்து நம்ம வேம் போடுறோன்னா ஒரு நூறு பூஞ்சானம் இருக்குன்னா இது ஒரு ஆயிரம் பூஞ்சானமாக நம்ம வயலில் வந்து பரவக்கூடியதுங்க. அதே மாதிரி இது போட்ட ஒரு ஒரு வாரம் வரைக்கும் நம்ம தண்ணீரை வடிகட்டக்கூடாது. அப்போ இது போடும்போது தண்ணீரை குறைவாக நீங்கள் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு ரெண்டுலேருந்து நாலு கிலோன்றது போதுமானதுங்க. அதே மாதிரி மணல் மணலில் போடணுன்னா ஒரு பத்து கிலோ மணலில் நீங்கள் வந்து கலந்து வயலில் தூவி விடலாங்க. அப்படி இல்லைன்னா தண்ணீர் வைக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணீரில் கலந்து விடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம உரம் போடுறோம் இல்லையா, நம்ம உரம் போடும்போது அந்த உரத்தோட கலந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து எல்லா உரத்தோடையும் கலந்து யூஸ் பண்ணலாங்க.
இதை இதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேம் வந்து நம்ம பயிர்களோட வேர்களில் போய் உட்காந்து வேர்களில் மண்ணில் இருக்க சத்துக்களை, மண்ணில் வந்து உறக்க நிலையில் இருக்கிற அந்த மணி சத்துக்களை, அடுத்தது மண்ணில் இருக்க நுண்ணூட்ட சத்துக்களை, இது எல்லாத்தையுமே பயிர் எடுக்கிற வகையாக மாற்றி பயிரோட வேருக்கு கிடைக்கிற மாதிரி இது செய்யும். எப்படி நம்ம ஒரு சின்ன குழந்தையில நம்ம அம்மா வந்து சத்தான உணவுகளை ஊட்டி விடுவாங்களோ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி வேலைகளை அந்த வேர்ல இருந்து பயிர்களுக்கு செய்யும். அதே மாதிரி இளம் பயிர்கள் எல்லாமே வேர் வளர்ச்சி அதிகமாக தேவைப்படும். எந்த அளவுக்கு பயிர்கள் வேல் வேர் வளருதோ அந்த அளவுக்கு தான் பயிர்கள் வந்து வளர்ச்சி நல்லாயிருக்கும். அப்போ இந்த வேம் கொடுக்கறதுனால வேரோட வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்துங்க. புது வேர்களை வந்து நிறையா வந்து ஏற்படுத்தி விடும். இப்போ நிறையா ரூட்டு கிடைக்கிறதுனால பயிர்களுக்கு வந்து எல்லா பக்கமும் உள்ள மண்ணில் இருக்க சத்துக்களை எடுக்கிறதுக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாலே ஒரு நாலு வேர் இருக்குது, அப்போ அதுக்கு எடுத்த சத்துக்களை தான் எடுக்கும். அதே ஒரு பயிரில் ஒரு இருபதுலேருந்து முப்பது வேர் இருக்குது அப்படின்னா அப்போ அந்த பயிர்களுக்கு எப்படி சத்து எடுக்கும்? உங்களுக்கு எக்ஸாம்பிள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயிரில் நாலு வேர் இருந்தால் அந்த நாலு பேர் நாலு இடத்துல இருக்க ம உரங்களை எடுக்கும். அதே ஒரு முப்பது பேர் இருந்தால் எல்லா பக்கத்துலேயும் உள்ள சத்துக்களை எடுத்து அந்த பயிர்களை கொடுக்கும். அப்போ அந்த பயிர்கள் வந்து ஆரோக்கியமாக வளர்றதுக்கு மிக மிக இன்றியமையாதான் இருக்குங்க. அதே மாதிரி இதை எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளம் பயிர்களில் வேர் வளர்ச்சி தேவைப்படக்கூடிய பயிர்கள் எல்லாத்தையுமே இதை நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ ஆரம்ப நிலையில் இந்த வேமை வந்து நம்ம பயன்படுத்திடலாம். அதே மாதிரி இது எந்த மண்ணில் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மண்ணில் சத்துக்கள் குறைவாக இருக்கோ அந்த மண்ணில் இந்த வேமை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி இதை பயன்படுத்துறதுனால அறுபது சதவீதம் நோய்களை எதிர்ப்பு சக்தியை இதை ஏற்படுத்தி கொடுக்கும் விவசாயிகளை. அதே மாதிரி உரச்செலவும் பாதி போட்டால் போதும், அதிகப்படியான உரங்கள் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.